ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாட்டு அரிசி, டிஃபன் அரிசி எதுனாலுமே எடுத்துக்கலாம். இந்த ரைஸில் வந்துட்டு பர்ஃபி மாதிரி பண்ண போகிறேன். இப்போ எதுவுமே செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க வெல்லம் அரிசியை வச்சு பர்ஃபி மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவசரத்துக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, திடீர்னு யாராவது வராங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு ஒரு 2 டம்ளர் அரிசியை போட்டு வெல்லம் இருந்ததுன்னா போட்டு பாவு காய்ச்சி ஊற்றி ஒரு ட்ரேயில் நல்லா நெய்யை தடவிட்டு போடலாம். இதுக்கு வந்து ரொம்ப நெய்யும் செலவாகாது, முந்திரியோ பிஸ்தா எதுவுமே அதெல்லாம் பாதாம் எதுவுமே தேவையும் கிடையாது பாருங்கள். இதை வந்து மேலே வந்து கலர்ஃபுல்லாக கொஞ்சம் அலங்கரிக்க டெக்கரேஷனுக்காக வேண்டி கொஞ்சம் வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் எடுத்திருக்கேன். இதை ரெண்டுத்தையும் வறுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை பொரித்து எடுத்துகிட்டு எப்படி ரைஸ் பர்ஃபி பண்ணலாம் பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி, செலவும் கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம் நம்ம அவசரத்துக்கு. இப்போ எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு இருக்கணும் நல்லா சாப்பிடும்போது. வெள்ளையும் கருப்புமா அப்படியே அந்த பர்ஃபி மேலே மேலே இருக்கும்போது அதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு லுக்காக இருக்கும் பாருங்கள். எள்ளு உடம்புக்கு நல்லதும் கூட. லேசாக 1 2 அப்படியே பொரியும் போதே அந்த சூட்லேயே அப்படியே கலந்து விட்டுட்டு எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டோம்னாக்கா ஆறிக்கிட்டு இருக்கும். இது வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுலேயே கருப்பு எள்ளும் போட்டுக்கலாம். இப்போ கருப்பு எள்ளும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஏன்னா கருப்பு கலரில் இருக்கிறதுனால கருகிடும், தெரியாது. கருகிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இதிலே எடுத்துகிட்டு அப்படியே ஓரமாக போட்டு வச்சிடலாம். ஆறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படியே. வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எள்ளு நிறையா சேர்க்க சொல்கிறாங்க. அதனால் எதுலையாவது கொஞ்சம் போல் அப்படியே சேர்த்துக்கலாம் பாருங்கள் அப்பப்போ. இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு தான் நான் இது ரெண்டும் எடுத்திருக்கேன். சில பேர் சும்மா ப்ளைனாகவே பண்ணுவாங்க. இப்போ இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படியே ஓரமாக. இப்போ அரிசியை பொரிச்சுக்கலாம் அப்படியே. அரிசியும் நல்லா பொரியணும், எல்லாம் ஒன்று போல் பொரியணும். நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா எல்லா அரிசியும் பொரிஞ்சிரும். அரிசி பொரியாமல் நின்றுச்சுனாக்கா சாப்பிடும்போது கடுக்கு கடுக்குன்னு இருக்கும் ஒரு மாதிரி, நல்லா க்ரன்ச்சியாக வராது. இதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம் அப்படியே. கலரும் மாறக்கூடாது ரொம்ப. நல்லா பொரிஞ்சிருச்சு, போதும். விட்டுட்டோம்னாக்கா கலர் மாறிடும் உங்களுக்கு. இப்போ இதுவும் நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும்.
பாவு காய்ச்சிக்கலாம். இது வெல்லத்தை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன், வெல்லம் நசுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மண் தூசி ஏதாவது இருக்கும், அதனால் நல்லா கலந்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு மறுபடியும் பாவு காய்ச்சலாம். பிளேட்டில் நெய் ஊற்றி ஒட்டாமல் வர்றதுக்கும் அந்த கொஞ்சம் அந்த நெய் ஃப்ளேவருக்காக வேண்டிதான். ஏன்னா இதில் எதுவுமே நெய்யெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பாவு காய்ச்சிக்கலாம். ஏன்னா ஏதாவது மண் தூசிங்க எதுவும் இருக்கும். அதாவது குச்சி தூசியெல்லாம் இருக்கும், அதுக்கு தான் ஃபில்ட்ரு பண்ணுறது. இதிலே ஊற்றி பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ இது கொதித்து வரட்டும் நல்லா. இப்போ இந்த அரிசியில் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்சியில் ட்ரையாக கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக உடைக்க போகிறோம் ஒரு பைண்டிங்க்கு. ஏன்னா அப்படி வந்து இது உதிர் உதிராக இருக்கிறதுனால பீஸ் போடும்போது ஈவனாக வராது. அதனால் சும்மா கொஞ்சமாக உழவு அள்ளி போட்டு மிக்சி ஜாரில் ஒரு 2 சுற்று விப்பரில் திருப்பிட்டு எடுத்து இது கூட கொட்டிக்கலாம். அப்படியே கொஞ்சம் போல் லைட்டாக பொடிச்சு எடுத்துடலாம். மாதிரி லாஸ்ட்டாக வந்து அப்படியே ஒரு கம்பி மாதிரி நிற்கணும், அதுவும் பார்க்கணும். அப்படி இல்லைன்னாக்கா இந்த அளவு போதும். அப்படி இல்லைனாக்கா தண்ணியிலையும் விட்டும் பார்க்கலாம். இப்போ அதிரசம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் தக்காளி பதம்பாங்க, அப்படியே லேசாக தலை தலைன்னு நிற்கும். அந்த மாதிரி இது கொஞ்சம் பர்ஃபி மாதிரி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திரண்டு நல்லா உருட்டி எடுக்கிறதுக்கு வரணும். இப்போ பொரித்து வச்சுருக்க இந்த அரிசியை போட்டுக்கலாம் அப்படியே. ஏன்னா பாகு முத்தி போயிடும். ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா முருகலாக போயிடும் ஒரு மாதிரி. இந்த பொடிச்ச அந்த ரைஸும் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கிண்டிக்கலாம். ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி வாசனைக்கும் செரிமானத்துக்கும் தான். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ட்ரேயில் ஊற்றிட வேண்டியது தான். அப்படியே ரொம்ப நேரம் கிண்டுனீங்கன்னாக்கா அப்படியே முருகி போன மாதிரி ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு இருக்கும், அப்படியே ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு இப்படி திரண்டு வந்தோன்னா அப்படியே எடுத்துடலாம்.
இப்போ நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பிளேட்டில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் கலந்து வச்சுருக்கிறத அப்படியே அது ட்ரையாக காயறதுக்குள்ளே அப்படியே தூவிக்கலாம். அதிலே அப்படியே செட் ஆகிடும் உங்களுக்கு. காஞ்ச பிறகு போட்டால் ஒட்டிக்கும், அது ஒட்டாது, மேலாலே நிற்கும். அப்படியே கொஞ்சம் சூடு குறைஞ்சோடனே பீஸ் போட்டுக்கலாம். நான் ரொம்ப ட்ரையாக விட்டுட்டிங்கனாக்கா கடுக்கு முடுக்குன்னு ஆகிடும். அப்படியே ஒரு மாதிரி கடகடன்ற ஒரு மாதிரி ஹார்டாக ஆகிடும். ஒரு பாதி சூடு ஆறினோடனே பீஸ் போட்டு வச்சுட்டிங்கன்னா, கொஞ்சம் அப்படியே போட்டு பிரித்து இப்படி விட்டுட்டிங்கனாக்கா எடுக்கும்போது நல்லாயிருக்கும் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு. கத்தியோ இல்லை தோசை திருப்பியோ வச்சு அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே ஃபஸ்ட்டு இப்படி கோடு போட்டு விட்டுட்டிங்கனாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி மெலிசாக தோசை திருப்பிங்க இருந்ததுனாக்கா கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னே போட்டோம்னா வரும் நல்லா. இப்போ ரொம்ப ஈரமாக இருக்குது கொஞ்சம். இப்படியே கோடு போட்டு பீஸ் போட்டு இப்படியே வச்சுட்டோம்னாக்கா எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போது ஈஸியாக செலவே இல்லாமல் வீட்டிலையே ரைஸ் பர்பி சூப்பராக பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருக்குது. நல்லா நல்லா மேலே எள், வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் தூவி வச்சுருக்கேன். நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க அரிசி வெல்லத்தை வச்சு பர்ஃபி மாதிரி பண்ணியாச்சு பாருங்கள்.